எத்தனை ஆடு இருக்கு? ஏழு ஆடு இருக்கு. என்ன விலை சொன்னீங்க? பதினாலு ரூபா சொல்லிங்க. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? பன்னெண்டு ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. இது என்ன நாட்டாடா? ஒரிஜினல் நாட்டாடு. உங்கள்கிட்ட எப்போனாலும் வாங்கிக்கலாமாண்ணே? அண்ணே உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணே. அறுபத்தி மூணு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ஆறு தொண்ணூற்றி நாலு. சரி, எத்தனை குட்டி இருக்கு? பன்னெண்டு குட்டி. எவ்வளோ நேரம் சொன்னீங்க? ஆறாயிரத்தி ஐநூறுவா சொல்கிறீங்க. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? ஆறு ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. உங்கள்கிட்ட வளர்ப்பு குட்டி வேணுமா? எப்போனா வாங்கிக்கலாமா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க. என்னண்ணே? Eight double six eight one four three eight four nine. சரிண்ணே. அண்ணே, இந்த கடையில் என்ன விலை சொன்னீங்க? இந்த கடையில் என்ன விலை சொன்னீங்க? ஆள் வரணுமா? இந்த சின்ன கடை எவ்வளோ சொன்னீங்க? பன்னெண்டு ரூபா சொன்னீங்க. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? பதினொன்னா கொடுப்பீங்க. உங்கள்கிட்ட எப்போனா கடை வாங்கிக்கலாமா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே. எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது இருபது ஐம்பத்தாறு தொண்ணூத்தஞ்சு. சரிண்ணே.
ரெண்டுமே போற ஓக்களை தட்டி விட்டு முட்டுத்தலை கழிச்சாச்சுன்னா ஓடி மிதிக்கிங்க.
இந்த கடை எவ்வளோ சொன்னீங்க? இந்த கடை எவ்வளோ சொன்னீங்க? பதினாறு. எவ்வளோ? பதினாறு வாசலா? ஆ, எவ் சேர்த்து கொடுத்தா கொடுத்துடலாம். இது எத்தனை பல்லு போட்டிருக்கு? கடை பல்லு இப்போ தான் போட்டிருக்கு.
இது என்ன விலை சொன்னீங்க? ரெண்டு கடா வெட்டியா பதினேழு ரூபா சொல்லிருக்கீங்க. எவ்வளோனா ஃபைனலாக கொடுப்பீங்க? பதினாறு ரூபா கொடுத்துருவீங்க. இது ரெண்டு எப்படி நாட்டு கடாயெல்லாம்? நாட்டு கடா வெட்டி. உங்கள்கிட்ட எப்போனா கடை வாங்கிக்கலாமா? நாட்டு கடா இருக்கோம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க. தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தஞ்சு ஆ பதினஞ்சு ஐம்பத்தி எட்டு சைபர் ஏழு. அண்ணே, இந்த இந்த ஆடு எவ்வளோ சொன்னீங்க கேட்டா? இருபத்தொரு ரூபா சொன்னீங்க. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? பதினெட்டாயிரம் கொடுத்துருவீங்க. அண்ணே அண்ணே, இந்த ஆடு என்ன விலை சொன்னீங்க? இந்த ஆடு என்ன விலை சொன்னீங்க? ஆ ஒம்பது ஐநூறு சொன்னீங்க. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? எட்டு ரூபா எட்டாயிரத்தி ரூபானா கொடுத்துருவீங்க. எத்தனை குட்டி இருக்கு? பதினஞ்சு குட்டி இருக்கு. என்ன விலை சொன்னீங்க? ஜோடி பன்னெண்டாயிரம் சொன்னீங்க. ஜோடி ஃபைனல் எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? ஆயிரம் ரூபா கம்மி பண்ணி பதினோரு ரூபானா கொடுத்துருவீங்க. உங்கள்கிட்ட எப்போனா விலை கூட்டி வாங்கிக்கலாமாண்ணே? உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணே? எண்பது அறுபத்தி ரெண்டு பத்து அறுபத்தி நாலு முப்பத்தெட்டு. சரிண்ணே.
இவர் வந்து கறி விருதுநகர்ல இருக்காரு. கறி ரேட்டு எழுநூறு எண்ணூறு. நாட்டாடு இருந்தாலும் சரி.
தாயோலி பல்ல பார்க்க தேவையில்ல. தாயோலி வீடியோ எடுக்குது. வீடியோ எடு, வீடியோ எடுக்குது. அதெல்லாம் சனியாடு.
இந்த குட்டி என்ன விலை சொன்னீங்க? ஆறு ரூபா விலை சொல்லிக்கிங்க. இது கெடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? கெடா குட்டி. இது வளர்ப்புக்கா இல்லை கைக்கானே? வளர்ப்புக்கு தான். ஆறு ரூபா. எவ்வளோனா முடிவா கொடுப்பீங்க? ஐயாயிரத்தி ஐநூறுவானா கொடுத்துருவீங்க. சரிண்ணே. உங்கள்கிட்ட எப்போனாலும் குட்டி வாங்கிக்கலாமா? உங்கள் ஃபோன் நம்பர்ண்ணே? எண்பது பதினஞ்சு பதினாறு முப்பது ஜீரோ ஒம்பது. சரி. இந்த கடை என்ன விலை சொன்னீங்க? பாஞ்சு ரூபா சொன்னீங்க. இது எத்தனை மணி போட்டிருக்கு? பல்லு போல என்ன கடா? எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? பதினாலு ரூபா கொடுத்துருவீங்க. பதிமூணு ரூபா வரையும் கேட்டிருக்காங்க. பதினாலு ரூபானா கொடுத்துருவீங்க. உங்கள்கிட்ட எப்போனா கடை வாங்கிக்கலாமாண்ணே? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே. தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு இருபத்தி மூணு ஐம்பத்தி ஏழு. சரிண்ணே. இந்த கடை என்ன விலைண்ணே? எவ்வளோண்ணே? முப்பத்தொரு ரூபா சொன்னீங்க. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? இருபத்தி ஏழு ரூபாண்ணா கொடுத்துருவீங்க. இது எத்தனை நாள் போட்டிருக்கே? பல்லு சேர்ந்துருச்சு. இந்த ஆடு என்ன விலை சொன்னீங்க? இந்த ஆடு என்ன விலை சொன்னீங்க? பதினாலு ரூபா சொல்லிக்கிங்க. எவ்வளோண்ணா கொடுப்பீங்க? பதிமூணாயிரம் கொடுத்துருவீங்க. இது எத்தனை நாள் போட்டிருக்கே? கடை சேர்ந்துருச்சு. இது எப்படி நாட்டாடா ஆந்திராடாண்ணே? நாட்டாடு, ஒரிஜினல் நாட்டாடு.